Yesterday, many vehicles saw tiger. There's one more FRH in this area.
No, somebody here coming.
There's somebody.
Wait, wait, wait. Somebody.
पीछे लो गाड़ी बैठ गई।
Hi friends, நம்ம இன்னைக்கு இந்தியாலேயே புலிகள் எண்ணிக்கை அதிகமா இருக்கிற காட்டுல, அதுவும் 1928லயே கட்டப்பட்ட பிரிட்டிஷ் பங்களால தான் தங்கியிருக்கோம். இந்த ஸ்டே எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Jim Corbett tiger ரிசர்வ்ல பிஜ்ரானி ஜோன்ல ஃபாரஸ்ட் ரெஸ்ட் ஹவுஸ் ஸ்டேங்க. இங்க வந்து கேண்டீன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. நம்ம ஃபுட் வந்து முதல்ல ஆர்டர் பண்ணிட்டோம்னா அவங்க எல்லா டைமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம இன்னைக்கு ஈவினிங் சஃபாரி இந்த ஜோன்ல போக போறோம். இங்க வந்து 1:30க்கு சஃபாரி ஸ்டார்ட் பண்ணி 5:30க்குள்ளார நம்ம முடிக்கணும். நம்ம அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
Yesterday's evening, some vehicle saw tiger in this road.
Oh, this road.
Yes, far from here, but this Kichar road.
Okay. Okay.
Yesterday, many vehicles saw tiger.
Okay, okay. How many tigers count in this zone?
No, there's no particular counting on a zone, but there's 260 plus tigers in whole tiger reserve.
Okay. Here frequently used to see female, male tiger, number of tigers.
Maybe it's approx 9 to 10.
Okay.
This is a very big area.
Okay, okay. Here very shy type tigers or it's close to vehicle?
Some tigers are shy, but one female known as Luma,
Okay.
she is bold.
Bold, okay.
There's some turtle there. Turtle.
Safari ட்ராக்ல ஒரு வாட்டர் ஹோல் ஏரியாங்க. அதுல ஒரு பழைய மரம், அதுல டர்ட்டிலுங்க, ஓரளவுக்கு பெரிய சைஸ்.
ஃபாரஸ்ட்குள்ளார என்ட்ரானதே பார்த்தீங்கன்னா சஃபாரி ரூட் எல்லாமே வேறு லெவல் கிளைமேட்டு.
<laughs> What is this?
Marking tiger.
Tiger marking. Okay. Territory mark பண்றது tiger. Here leopard also there, right?
Yes, leopards also. But leopard sightings are a bit challenges.
Okay. What about Bijrani FRH stay actually? That is British Bungalow.
Yes, that is British bungalow, but some rooms are redeveloped.
Okay, renovation has been.
Yes, there's one more FRH in this area. There's called Malani Rest House, Malani FRH.
Okay, okay,
But that one is far, very far from it.
okay. It's inside the core.
Yes, this the last point of Bijrani, that's Malani.
Okay, okay.
Hmm?
Sambar டீருங்க, மேல் ஃபீமேலு படுத்துட்டு இருந்ததுங்க வெயிலுக்கு அந்த ரிவர் பெல்ட் ஒட்டியே ஓரமா.
Safari timing this zone 5:30 last.
Ji? Yes, 5:30 last. 1:30 to 5:30. Morning safari 6:30 to 10:30.
Okay.
वो जो रेसों का ऐसा टाइम बर्बाद करते हैं, निकाला में घंटों घंटों खड़े रहते हैं।
हम्म।
तो हो गया अभी फ्रेश चला हुआ है, फ्रेश।
सुबह के।
अरे सुबह के वो ड्रॉप पड़ेगी, सुबह चला हुआ।
हाँ, सुबह चलो।
Tiger.
हाँ, tiger footprint morning time.
Morning time. Okay. Elephant tank is this one?
Yes, elephant. We saw elephant in our yesterday's evening, and this morning safari we also got some elephants.
Okay.
Maybe we still see them.
இந்த பிஜிரானி ஜோன்ல நிறைய அங்கங்க காட்டாருங்க. அந்த ரிவரை தாண்டி தான் போற மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுங்க. அந்த தண்ணி இருக்கிற ஏரியாலலாம் பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்டான வாட்டர் பேர்ட்ஸுங்க. மெயினா கிங்ஃபிஷர்ஸ் வந்து நிறைய பார்க்க முடிஞ்சுதுங்க. ரொம்ப க்ளோஸ்ல பார்த்தேன் இந்த கிங்ஃபிஷரு. நம்ம அந்த ரிவரை கிராஸ் பண்றதுக்கு அந்த ரிவர்ல இறங்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பாறை, அதுல பாத்தீங்கன்னா கியூட்டா இந்த குட்டியா கிங்ஃபிஷர் இருந்ததுங்க. இந்த காமன் கிங்ஃபிஷர் பாத்தீங்கன்னா எல்லா ஃபாரஸ்ட்லயுமே இந்த வாட்டர் ஹோல் ஏரியால, குளம், இந்த ரிவர் இருக்கிற ஏரியாலலாம் அதிகமா நம்ம பார்க்க முடியும். இப்படி தாங்க உட்காந்துட்டு இருக்கோம். சடனா தண்ணிக்குள்ளார போய் மீனை கொத்திட்டு போயிருங்க. நமக்கு பிடிச்ச பேர்டில் இதுவும் ஒன்று. ரொம்பவுமே கலர்ஃபுல்லாக இருக்கும், ஆரஞ்சு ப்ளூன்னு.
Different kind of kingfisher.
Yes, yes, white.
Okay.
White-throated, there's white-throated kingfisher.
Okay.
நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒயிட் த்ரோட்டட் கிங்ஃபிஷர் வந்து Jim Corbett tiger ரிசர்வ்ல காமனா பார்க்க முடியுதுங்க. டிக்காலா ஜோன்லயும் நம்ம பார்த்தோம், bijrani ஜோன்லயுமே இந்த கிங்ஃபிஷர் வந்து நம்மளால பார்க்க முடியும். இதுவுமே பார்த்தீங்கன்னா டைகர் சைட்டிங் மாதிரி லக் இருந்தால் தான் பார்க்க முடியும். ரேராக தான் இந்த சைட்டிங் எல்லாம் கிடைக்குங்க. இது வந்து ட்ரீஸ்ல, இந்த ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கிற கேபிள்ஸ்ல, அந்த ஒயர்ல எல்லாமே வந்து பார்க்க முடியும்.
We also have some different species of kingfishers.
White-throated kingfisher.
White-throated kingfisher or stork-billed kingfisher, crested kingfisher or pied kingfisher.
Okay.
Pied rare होती है, पाइड कम दिखती है।
இந்த மாதிரி காட்டுக்குள்ளார பயணம் பண்ணும்போது புலியோட மூமெண்ட்டோ லெப்பர்டோட மூமெண்ட்டோ அந்த ஏரியால இருந்ததுன்னா மான்கள் வந்து சத்தம் போடுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய மான்களோட சவுண்டு, பார்க்கிங் டீரும் சத்தம் போட்டுச்சு, ஸ்பாட்டட் டீர்ஸும் சத்தம் போட்டுச்சு. அங்கங்க நிறைய இடத்துல இந்த காட்டாறு போகும். அதை கிராஸ் பண்ற இடத்துல நமக்கு ஓரளவுக்கு வியூ இருக்கும். காட்டுக்குள்ளார ஏதாவது அனிமல் வந்து வெளியே வருதுன்னா நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நிறுத்தும் போது கிராஸ் லேண்டுங்க ஒரு சில இடத்துல அங்க பாத்தீங்கன்னா இந்த புல்புல் பேர்டு வந்து நிறைய பார்க்க முடியுங்க. இது வந்து ரெட் வென்டட் புல்புல்லுங்க.
आगे बोलना है, आगे बोलना वहाँ आगे। हाँ तो सांबर बैठे हैं वहाँ पर।
Back side, no?
No, we don't have route.
No, somebody here coming.
Just sambar
Wait, wait, wait. Somebody is seeing something else.
Alert alert. एक सामर उधर बैठा है,
वो तो बैठा ही है
उधर चले नाले पे हैं।
नाले पे से तो ये वाला एरिया दिखेगा ही नहीं।
वो टाइगर निकलेगा भी दिखेगा नहीं, उधर ही देख रहा हो। वो नाले से तो क्लियर दिखता सामने का।
காட்டுல புலிகளோட மூவ்மெண்ட் இருக்க மாட்டேங்குங்க. நிறைய இடத்துல நமக்கு barking deers call, spotted deers call, sambar டீருமே கொஞ்சம் அலர்ட்டா இருந்தது. பட் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணியும் அந்த ஏரியால நம்மளால டைகர் பார்க்க முடியல. பார்க்கிங் டீர்ஸ் காலு, ஸ்பாட்டட் டீர்ஸ் காலை பேஸ் பண்ணி திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக அதே ரோட்ல வேற வேற இடத்துல நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் டிராவல் பண்ணி. இந்த ஜிம் கார்பெட்ல எந்த ஜோன் போனாலும் இந்த மாதிரி கரையாம்பொத்து வந்து நிறைய பார்க்க முடியுங்க. காடு செழிப்பா இருக்குதுன்னா நிறைய வருங்களாமா இந்த மாதிரி கரையாம்பொத்து காட்டுல.
Yesterday evening.
Yes, female, female.
Male tiger or female tiger? Female tiger was sitting in the water hole.
Yes, he's resting over there at 3 a.m.
What time? Okay. Oh, this is a regular sighting area.
Yes, this is the open area, wide area.
Hmm.
So Any animal, if it wants to cross this area, it is visible to everyone. अरे यहीं तो था।
Okay. This is forest guest house?
No, no, this is forest check post.
Check post, okay. This is another one entry.
No, no, not another one.
நம்ம பிஜிரானி ஜோன்குள்ளார என்ட்ரானதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டட் டீர்ஸு போகிற வழியிலெல்லாம் கூட்டம் கூட்டமாக பார்க்க முடியுதுங்க. அதுவும் இந்த ஃபாரஸ்ட்ல ஸ்பாட்டட் டீர்ஸ் பார்க்கறக்கு ரொம்பவுமே அழகா இருந்ததுங்க. அதுவும் இவ்வளோ குரூப்பாக அந்த ஃபாரஸ்ட் லேண்ட்ஸ்கேப்போட வியூ பார்க்கும்போது உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க. இங்கே ஸ்பாட்டட் டீர்ஸ் மட்டும் இல்லைங்க, பார்க்கிங் டீர்ஸுமே கூட்டமாக நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. 3 4 இந்த மாதிரி. மித்த ஃபாரஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 1 2 பார்ப்போம், அதுவுமே ரொம்ப ஷையாக இருக்கும். சடனாக ரோட்ல பார்க்க முடியாதுங்க, புஷ்ஷஸ்குள்ளார ஓடிரும். ரொம்ப ரேரு, எப்போவாவது இந்த ரோட் சைடில் பார்ப்போம். இங்கே வந்து காமனாக நம்மளால பார்க்கிங் டீஸ் வந்து நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சுச்சு. அதை வீடியோவும் நிறைய டைம் எடுக்க முடிஞ்சுங்க. இந்த பிஜ்ரானி ஜோனு 4 மணிக்கு மேலே காடு பாருங்க எவ்வளோ அருமையாக மாறிடுச்சுன்னு. கொஞ்சம் நிழல் வரும்போது அந்த கிளைமேட்லாம் மாறும்போது சன் செட் ஆகும்போது உண்மையிலேயே காடு வேற லெவலில் இருந்ததுங்க இந்த பிஜ்ரானி லேண்ட்ஸ்கேப்பு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா grass land, river belts, hills, dense ஃபாரஸ்ட்னு டிக்காலா மாதிரியே ஓரளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. நான் எப்பவுமே பெரியார் டைகர் ரிசர்வ் போகும்போது சாம்பா டீஸ் வந்து கூட்டமாக பார்க்க முடியும் பெரிய நம்பர்ஸில். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த jim corbett tiger ரிசர்வ்லையும் சாம்பா டீஸ் வந்து கூட்டமாக பார்த்தேன். ஓரளவுக்கு பெரிய குரூப்புங்க. பட் பெரிய டைகர் ரிசர்வ்ல பார்த்தீங்கன்னா 40-50 கூடி கூட்டமாக பார்க்க முடியும். மித்த ஃபாரஸ்ட்லலாம் இந்த அளவுக்கு பார்க்கறது கஷ்டங்க. சாம்பா டீஸ் பார்த்தீங்கன்னா 2 3 5 6 மீறி போனால் ஒரு 10 வரைக்கும் பார்க்க முடியும். கபினியில் கூட நம்ம பார்த்துருக்கோம். பட் இங்கே கொஞ்சம் அதிகமாக பார்க்க முடியுதுங்க அந்த ஃபாரஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது. இங்கே நம்ம வரும்போது டீஸ் எல்லாம் அலர்ட்டாக இருந்தது. டைகர் சைட்டிங்காக நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். நம்ம வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக அலாம் கால்லாம் எதுவுமே வரல. டீஸ் எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் டீஸோட ஆக்டிவிட்டி எல்லாம் பார்த்துட்டு ஃபாரஸ்ட் எல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து நம்ம அப்படியே கிளம்பணும், வேற ஏதாவது அனிமல் ஸ்பாட் ஆகுதான்னு பார்க்கறக்கு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கால்ஸ் கண்டினியூஸாக வந்துட்டே இருந்தது. டைகர் மூவ்மெண்ட் இருக்கு, பட் நம்மளால பார்க்க முடியலங்க.
Bijrani ஜோனில் சஃபாரிங்க. சாம்பா டீஸ் பாருங்கள், கூட்டமாக நிற்கிது. சாம்பா டீஸ் காலுங்க. டைகர் இந்த ஏரியாவில் இருக்குது, பட் ஸ்பாட் பண்ண முடியல.
எப்பவுமே சாம்பாடிஸோட கால் வருதுன்னா கண்டிப்பா அந்த இடத்துல லெப்பர்டோ டைகரோ இருக்குதுன்னு அர்த்தங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு டீஸ் எல்லாம் ரோட் கிராஸ் ஆகி அந்த பக்கம் போச்சு. ஸோ நம்ம அப்படியே அங்கிருந்து கிளம்புறோங்க.
சாம்பா டீ பார்க்குது பாருங்கள், போல்டாக ரோடு கிராஸ் பண்ணுது, ஃபியரே இல்லாமல். சாம்பா டீர் இங்கே குரூப்பாக இருக்குது. வேறு லெவல் நேச்சருங்க, சூப்பரான லேண்ட்ஸ்கேப்பு, ஃபாரஸ்ட் வியூவு.
என்னை பொறுத்த வரைக்கும் காட்டுக்குள்ளார புளியை பார்க்கறதுங்கிறது ரொம்பவுமே கஷ்டங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சஃபாரிலேயே பெஸ்ட்டாக சைட்டிங் கிடச்சிரும், அது அவங்களோட லக்குங்க. ஒரு சிலருக்கு 50-60 சஃபாரி போனாலும் ஒரு தடவை கூடி புளியை பார்க்காதவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலும் எல்லா சஃபாரிலையும் நமக்கு டைகர் கிடச்சிடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காலுங்க, பார்க்கிங் டீஸ் காலு, சாம்பார் டீஸ் காலு, ஸ்பாட்டட் டீஸ் காலு. கண்டிப்பாக நான் டைகர் பார்த்துலாம்னு நினச்சேன். கடைசி வரைக்கும் டைகர் பார்த்தீங்கன்னா டென்ஸ் ஃபாரஸ்ட்லேருந்து இந்த ஓப்பன் ஏரியாவுக்கு வரவே இல்லை. நிறைய ரிவர் பெல்ட்ஸ் ஏரியாவில் வந்து டீஸ் எல்லாம் கத்திட்டு இருந்தது. பெரிய ஓப்பன் ஏரியா, டைகர் வெளியே வந்திருந்தா கண்டிப்பாக நம்மளால பார்த்துருக்க முடியும். பட் அந்த ஃபாரஸ்ட் ஒட்டியே டைகர் மூவ் ஆகி போயிடுச்சுங்க. நம்மளால டைகர் பார்க்க முடியல. இந்த டைகர் சைட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பிஜ்ரானி ஜோனில் கிடைச்சதுங்க. நம்ம இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டும் டைகர் பார்க்க முடியல. ஸோ அதனால வந்து தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க, வேற வெஹிக்கிளுக்கு வந்து சைட்டிங் ஆயிருக்கு ரீசெண்டாக.
देखो ऐसे पकड़ ना बैठा हूँ बस।
இந்த டைகர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல்டான டைகர்னு நினைக்கிறேன். பூமான்னு ஒரு டைகர் ரொம்பவுமே போல்டுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த டைகர் சைட்டிங் எல்லாம் நம்ம கிடைச்சா உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கும். இந்த ஜோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர்ல வந்தோம்னா டைகரோட ஹண்ட் எல்லாம் நம்ம பார்க்க முடியுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இங்க அங்கங்க ரிவர் பெல்ட்ஸ் ஒட்டி கிராஸ்லேண்டு டீஸ் வந்து நிறைய அங்க கூட்டம் கூட்டமா இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது டைகர் ஹண்ட் எல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம்.
4:30 மேலானாவே இந்த மாதிரி குளிர ஆரம்பிச்சிருதுங்க. 5 o'clock மேலானா மிஸ்ட்டு வந்துடுது. 5:30 மணிக்கெல்லாம் இருட்டிடுது.
तीन बैग गिर गया।
ஓ
और
பீன் பேக் பீன்.
गाड़ी तो नहीं है पीछे?
ना
उठा लो यार।
டைம் ஒரு 4:30க்கு மேலே ஈவினிங் ஆயிடுச்சுன்னா காடு அப்படியே மாறிடுதுங்க டோட்டலாக. நமக்கு எந்த அனிமலுமே சைட் ஆகலினாலும் அழகா குட்டி குட்டி பேர்ட்ஸ் அங்கங்கே கிராஸ்லேண்ட் ஒட்டி ஒரு சில பெரிய மரத்துலையும் பேர்ட்ஸோட சவுண்ட்லாம் நம்மளால கேட்க முடியுது. பட் ஸ்பாட் பண்றது வந்து ரொம்பவுமே கஷ்டங்க, அந்த இலைகள்லாம் மறைச்சிருது. மரங்கொத்தியில நிறைய விதமான மரங்கொத்திகள் வந்து இந்த ஃபாரஸ்ட்ல பார்க்க முடியும். நம்ம ஒரு மரங்கொத்தி பார்த்தோம் பிஜிரானி ஜோன்ல, பட் நம்மளால க்ளோஸ்ல கிளியரா பார்க்க முடியல. ஒரு ஹைட்டான மரம், அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மறைஞ்சுதான் இருந்தது. ரொம்பவுமே கலர்ஃபுல்லான பேர்டுங்க.
What is the name of that bird?
Wryneck or wryneck.
5:15 பாருங்க இருட்டின மாதிரி ஆயிடுச்சு. பேர்ட் சவுண்டுங்க, நிறைய பேர்ட்ஸ் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க முடியுது. 580 ஸ்பீசிஸ் அரௌண்ட் இருக்குங்க பேர்ட்ஸில். ஸ்பாட்டட் டீஸ், சாம்பா டீஸ் நிறைய பார்க்க முடியுதுங்க பிஜிரானியில். Near to stay also tiger is coming.
Yes, yes.
When?
Last year.
Okay.
It just opened on 15th of November.
Okay. When it will be closed?
15th of June.
Okay. Oh, 2 days before only opened again.
Yes.
Like Dhikala.
Yes. All the stays same timing.
Okay, okay. Bijrani forest rest house ஸ்டேங்க. வரும்போது பயங்கர வெயிலாக இருந்தது. இப்போ பாருங்கள் கிளைமேட் எப்படி மாறிடுச்சுன்னு. மங்கி டீர் உள்ளே இருக்குங்க, ஸ்பாட்டட் டீர். ஸ்டேக்குள்ளாரையே பாருங்கள் ஸ்பாட்டட் டீர்ஸு.
ஃபுல்லாக சோலாருங்க. பிரிட்டிஷ் பங்களா. அங்கே கொஞ்சம் ரெனோவேஷன்லாம் பண்ணி இந்த மாதிரி ஸ்டே பண்ண முடியும் காட்டுக்குள்ளார. நேற்று வந்து டிக்காலா ஜோனில் ஸ்டே பண்ணோம், கேரளில் கெஸ்ட் ஹவுஸில். இன்றைக்கி பிஜிரானி கெஸ்ட் ஹவுஸில் பார்த்திங்கன்னா நம்மளால் டீஸ் உள்ளே பார்க்க முடியுது. அங்கேயுமே வந்து டீஸ் உள்ளே வருனாங்க, லெப்படோ டைகரோ உள்ளே வராதுன்னாங்க. இங்கேயும் வந்து இந்த பக்கத்துலலாம் வந்து டைகர்லாம் வந்திருக்கு இந்த ஸ்டே ஒட்டியே. ஆனால் ரீசெண்டாக கிடையாது, ஒரு 1 இயர் முன்னாடிங்கிற மாதிரி சொன்னாங்க. மத்தியானம் வரும்போது பயங்கர வெயிலாக இருந்தது, என்னடாங்கிற மாதிரி இருந்தது. இப்போ கிளைமேட் அப்படியே மாறிடுச்சுங்க. அப்புறம் சஃபாரி போகும்போது தான் இந்த பிஜ்ரானி ஜோனில் லேண்ட்ஸ்கேப் வேறு லெவலு, ஃபுல் நேச்சருங்க. ஃபுல்லாக ஹில்ஸு, அந்த சீனரிஸ் எல்லாமே வேறு லெவலில் இருந்தது, தரமாக இருந்தது. செம்மையான பிளேஸு. வானுக்கு பக்கத்தில் நம்ம இப்படி உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்க முடியுது. இந்த ஸ்டேக்குள்ளார ஸ்பாட்டட் டீஸு, மங்கி வந்து காமனுங்க. ஸோ டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும் ப்ராப்பராக. இங்கே ஜிம் கார்பெட்டில் பேர்ட்ஸு சொல்லவே வேணாங்க, எங்கே போனாலும் பேர்ட்ஸ் சவுண்டு தான், தரமாக அள்ளுது. டிஃப்ரெண்ட்டான ஸ்பீசிஸ் எல்லாம் இங்கே பார்க்க முடியுது. இந்த ஃபாரஸ்ட் ரெஸ்ட் ஹவுஸ் ஜிம் கார்பெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜூன் 15th close பண்ணிடுறாங்க. எகைன் நவம்பர் 15th open பண்ணுறாங்க. நம்ம ஓப்பன் பண்ண அன்னைக்கே டிக்கலாக்குள்ளார போனோம். 15th 16th வந்து நம்ம ஃபாரஸ்ட் டே, 17th இன்றைக்கி செக் அவுட் பண்ணிட்டு இங்கே பிஜ்ரானி செக்இன் ஆகிருக்கோம். நாளைக்கு இங்கே செக் அவுட்டு, எகைன் வேற ஒரு டிஃப்ரெண்டான ஃபாரஸ்ட் டே ஜிம் கார்பெட்லேயே தான், அதையும் பார்க்கலாங்க.
பின்னாடியும் நிறைய மான் இருக்கு.
மான் பாருங்கள் நம்மளை பார்க்குது. ஃபென்ஸுக்கு வெளியும் நிறையா இருக்குது. பட் இதுக்கெல்லாம் வந்து ஹை டிமாண்டுங்க, புக்கிங்கே கிடைக்கிறது கஷ்டம். நமக்கு ஒரு வழியாக கிடச்சிருச்சு. டின்னருங்க 7:30க்கு bijrani FRH stay. பாருங்க எப்படி இருக்குன்னு, அங்கெல்லாம் மான்
மானா? ஆமா,
உள்ளே இருப்பார்.
நான் கூட நினச்சேன் நைட்டு தான் வெளியே போயிடுவாங்க. வெளியும் இருக்கு நிறையா. எனக்கு தெரிஞ்சது இங்கே இருக்கிறது தான் சேஃப்னு நினைக்கிற போல. ஏன்னா இங்கே தானே அனிமல்ஸ்லாம் வராது, டைகர் லெப்பர்ட்ஸ்லாம்.
கேன்டீன் இங்கே
அங்கே பாருங்க, உங்களை பார்க்குது.
ஃபுல்லாக ஃபென்ஸ் கவர்டுங்க.
இது முன்னாடியே உள்ளே வந்துடும் அந்த டைமில்.
முன்னாடி உள்ளே வந்தது உள்ளே இருக்குது, வெளியே போக முடியல. நல்ல குளிருங்க.
இங்கே பார்த்தீங்களா டைகர் தொப்பி?
அங்கே பாருங்க, அங்கே ஒன்று சிங்கிள்.
தேங்காய் கேன்டீனுங்க. இங்கே தான் ஃபுட் சர்வ் பண்ணுவாங்க. இந்த bijirani forest rest house ஸ்டேலையும் பார்த்தீங்கன்னா பயங்கர குளிருங்க. வரும்போது நல்ல வெயில். ஸோ எங்கள் கிளைமேட் கொஞ்சம் மொக்கையாக இருக்கும்னு நினச்சோம். பட் குளிர் தாங்க முடியலங்க.
Bijrani.
Veg kofta, malai kofta, chapati, rice,
Okay, dal
dal, mix
mix veg,
malai kofte,
okay, chapati, rice.
chapati, rice,
Okay, thank you.
Self service.
Okay,
Salad எல்லாமே இருக்குங்க. ரைஸு, டாலு, அப்புறம் சப்பாத்தி, மிக்ஸ் வெஜ்ஜு, அப்புறம் அதுக்கு வந்து மசாலா. செல்ஃப் சர்வீஸு எடு.
अभी तो धीरे आ जाएगी, आप बुलाओ और अंदर ही जाएगी देखो।
மான் பக்கத்துலேயே நீ வந்து எப்படி நிற்கிது பாருங்க மான். ரெஸ்டாரண்ட் பக்கங்க மான் வந்து இப்போ நின்றுருக்கு. மங்கி மானு. சிவ் இங்கே இல்லை என்ன ஒன்றும்
பயப்படுது.
बकरी की तरह है ना, बकरी।
மான் உள்ளே இருக்குதுங்க. இங்கே வாட்ச் டவர் மாதிரி இருக்குங்க. இது வந்து இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, மேலே போக முடியாது. இது கிங்ஃபிஷர் இல்லைடா, அது வேறு bird.
You can just study.
Yay! Handshake, handshake.
Those are barking.
Yeah, barking did call. Leopard tiger, maybe.
It's barking, right?
Yeah, making a call, na? Then near there is any leopard or tiger.
But do they make? What if they come inside? We should be going or what?
It won't come inside actually. Fence is there, na? It's electric. Light பார்த்தீங்கன்னா ரொம்பவே மினிமலாக யூஸ் பண்ணுறாங்க. டிக்கலா ரெஸ்ட் ஹவுஸ் ஸ்டே மாதிரியே தாங்க. ஃபென்ஸுக்கு அவுட் சைடு வந்து லைட்டே போகிறதில்ல. ஸோ ஃபென்ஸுக்கு அந்த பக்கம் ஏதாவது அனிமல்ஸ் இருந்தாலும் பெருசாக தெரியாது. இப்போயே பார்க்கிங் டியூஸோட கால் வந்துச்சு கன்டினியூஸாக. ஸோ அதாவது ப்ரிடேட்டர்ஸ் லெப்பர்ட் டைகர் பார்க்க முடியுமான்னு எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணேன். பட் எதுவும் பார்க்க முடியலங்க. பட் வேறு லெவலான பிளேஸு. ஏதாவது அனிமல்ஸ் சைட் ஆச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நைட் டைமில்.